திருநெல்வேலி அருள்மிகு நெல்லையப்பர் கோவில் ஆனி பெருந்திருவிழா தேரோட்டம் தென்பத்து மலையாளமேடு கிராம குடும்பர்கள் தடி போட்டு தேரை நகர்த்தும் நிகழ்வு கோலாகலமாக நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் தேரோட்டத்தில் பங்கேற்று தேர் வடம் பிடித்து இழுத்தனர். இதனால் ரத வீதிகள் விழாக்கோலம் பூண்டது. திருநெல்வேலியில் அருள்மிகு நெல்லையப்பர் திருக்கோவிலில் நடைபெறும் முக்கிய விழாக்களில் ஆனி பெருந்திருவிழா சிறப்புமிக்கது. இவ்வாண்டு திருவிழா கடந்த முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழா நாட்களில் காலையும் மாலையும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி அம்பாள் வீதி உலா நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதையொட்டி அதிகாலை மூன்று மணிக்கு மேல் நான்கு மணிக்குள் சுவாமி அம்மன் தேரில் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து காலை ஏழு முப்பது மணிக்கு தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் மு. அப்பாவு, இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் ஆர். சுகுமார், ராபர்ட் புரூஸ், எம்எல்ஏக்கள் அப்துல் வாகப், நயினார் நாகேந்திரன், ரூபி மனோகரன், மாநகராட்சி மேயர் கோ. ராமகிருஷ்ணன், மாநகர காவல் ஆணையர் சந்தோஷ் கதிமணி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் உள்ளிட்டோர் வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர்.
நெல்லையப்பர் காந்திமதி சாமி வாழும் திருநெல்வேலி, சீமையெல்லாம் நெல் விளையும் புண்ணிய பூமி, நம்ம தேவையெல்லாம் தீர்த்து வைக்கும் கண்ணிய சாமி. ஐந்தினை மக்கள் கொண்ட அழகிய தமிழ்நாடு, அவைகளின் பெருமை சொல்லும் திரைப்பட வரலாறு. ஐந்தினை மக்கள் கொண்ட அழகிய தமிழ்நாடு, அவைகளின் பெருமை சொல்லும் திரைப்பட வரலாறு. அடையாள மீட்புதான், அரசாளும் தோப்புதான், தெரியாத செய்தியெல்லாம் தெளிவாக்கும் படைப்புதான். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நெல்லையப்பர் காந்திமதி சாமி வாழும் திருநெல்வேலி, சீமையெல்லாம் நெல் விளையும் புண்ணிய பூமி, நம்ம தேவையெல்லாம் தீர்த்து வைக்கும் கண்ணிய சாமி சாமி.
யானை கட்டி போரடித்த பெருங்குடி பெருமை சொல்லு, சேனை கூடி போர் புரிந்த வீர வழி உரிமை கொள்ளு. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை நமது ஐந்து நிலங்களாகும். மாயோன் சேயோன் வேந்தன் வருணன் கொற்றவைதானே நமது தெய்வங்களாகும். வேட்டையாடினோம், ஆனிரை மேய்த்தோம், வேளாண்மை செய்தோம், மீன் பிடித்து உப்பு கண்டோம், வீரச் செயல்கள் புரிந்தோமே. காலம் செய்த சூழ்ச்சியால் காயம் பட்டு வாழ்கிறோம், மாறும் வரை போராடி நியாயத்துடன் மீள்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நெல்லையப்பர் காந்திமதி சாமி வாழும் திருநெல்வேலி, சீமையெல்லாம் நெல் விளையும் புண்ணிய பூமி, நம்ம தேவையெல்லாம் தீர்த்து வைக்கும் கண்ணிய சாமி. ஜாதி அமைப்பை ஒழித்து இங்கே சமத்துவத்தை வளர்ப்போமே, ஆதி குடிகள் நாம் இனிமேல் அரவணைத்து வாழ்வோமே. ஓட்டுக்காக நம்மை பிரித்து வைத்ததெல்லாம் மறந்து விடாதே, நாட்டை கூறு போடும் நயவஞ்சக தீயை நீ கடந்து போகாதே. அரசியல் படித்து ஆட்சியை பிடிப்போம், புரட்சி செய்து நீ அதிகாரத்தை கையிலெடு, ஒன்று சேர்ந்து வென்றுவிடு. தமிழின சொந்தமே தொப்புள் கொடியன் உறவே, அறிவுடன் நோக்கிடு, ஆகச் செயல் புரிந்திடு. கொடை விழ காணும் தென் திருநாடு, படை சூழ ஆளும் வட தமிழ்நாடு நாடு. கொடை விழ காணும் தென் திருநாடு, படை சூழ ஆளும் வட தமிழ்நாடு. நெல்லையப்பர் காந்திமதி சாமி வாழும் திருநெல்வேலி, சீமையெல்லாம் நெல் விளையும் புண்ணிய பூமி, நம்ம தேவையெல்லாம் தீர்த்து வைக்கும் கண்ணிய சாமி.
ஐந்தினை மக்கள் கொண்ட அழகிய தமிழ்நாடு, அவைகளின் பெருமை சொல்லும் திரைப்பட வரலாறு. ஐந்தினை மக்கள் கொண்ட அழகிய தமிழ்நாடு, அவைகளின் பெருமை சொல்லும் திரைப்பட வரலாறு. அடையாள மீட்புதான், அரசாளும் கோப்புதான், தெரியாத செய்தி எல்லாம் தெளிவாக்கும் படைப்புதான். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.